ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 28. சூரபத்மனின் புதிய எழுச்சி. மாளிகைக் கோபுரத்தின் உச்சியின் மீது இருந்தவாறே தன் தம்பி மடிந்து போன விவரத்தை தூதர்களின் மூலமாக கேட்டறிந்த சூரபத்மன் அளவு கடந்த துயரத்தில் மூழ்கியவனாகப் பெரிதும் வருந்திப் புலம்பினான். பிறகு அவன் அளவு கடந்த கோபாவேசத்துடன் விழிகள் சிவந்து பளபளக்க, ஹும், இந்த சிங்கமுகன் போனால் என்ன, இவனைக் காட்டிலும் மகாதீரம் வாய்ந்த அசுர வீரர்கள் பலர் என்னுடைய அண்டங்கள் அனைத்திலும் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் விரைவில் இங்கு வரவழைத்து அச்சிறுவனோடு போரிடச் செய்து வெற்றி வாகை சூடுவேன் என்று தனக்குள் கூறிக்கொண்டான். பிறகு அவன் சகல அண்டங்களிலும் தூதுவர்களை அனுப்பி அங்குள்ள அசுர வீரர்கள் அனைவரையும் அழைத்து வரச் செய்தான். பிறகு சூரபத்மன் புதிய ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு பாசுபதாஸ்திரத்தையும் பிரம்மாஸ்திரத்தையும் மற்றும் ஏராளமான சக்தி வாய்ந்த அஸ்திரங்களையும் தன்னோடு எடுத்துக்கொண்டு 7000 குதிரைகள், சிங்கங்கள், பூதகணங்கள் ஆகியவைகளினால் கட்டப்பட்ட ரதத்திலேறி ஏராளமான அசுர வீரர்கள் புடைசூழ போர்க்களத்தை நோக்கி புறப்பட்டான். அப்போது வாத்திய கோஷங்கள் பெருமளவிற்கு எழுப்பி முழங்கின. சூரபத்மன் யுத்தகளத்தை அடைந்தபோது சில அசுர வீரர்கள் ஹேமகூடபுரத்திற்குள் புகுந்து அந்த பட்டினத்தை தகர்த்தெறிய முற்பட்டார்கள். அப்போது பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் மயக்கமடைந்தார்கள். சகல பூத வீரர்களும் சேனாபதிகளும் அஞ்சி நடுங்கினார்கள். அதனால் அவர்கள் அனைவரும் தேவசேனாபதியான ஷண்முகப் பெருமானிடம் விரைந்து வந்து, தேவரக்ஷகனே, சூரபத்மனுடைய சேனா வீரர்களில் பலர் தங்களுடைய நகரத்தினுள் புகுந்து அதை சின்னாபின்னப்படுத்துகிறார்கள். மேலும் சூரனும் யுத்த களத்தை நோக்கி புறப்பட்டு விட்டான். ஆகையால் அந்த சூரனை விரைவில் வதம் செய்து எங்களையெல்லாம் காத்தருள வேண்டியது தங்கள் கடமையாகும் என்று கூறி முறையிட்டார்கள்.
உடனே கருணாமூர்த்தியான கந்தபெருமான் தம் ரத சாரதியை நோக்கி, வாயு தேவனே, நீ இப்போதே விரைந்து சென்று எனது ரதத்தை கொண்டு வா என்று உத்தரவிட்டு விட்டு தம் சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கினார். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.